Agananuru padal. பாலை காதலரின் பிரிவுத்துயர் திணை பாலை. துறை தலைமகன் பிரிவின்கண் தலைமகள் தோழிக்குச் சொல்லியது. பாடியவர் மாமூலனார். பாடப்பட்டவர் தலைமகள். அம்மன் வாழி தோழி காதலர். வெண்மணல் நிவந்த புலங்கடை நெடுநகர் நளியிருங் கங்குல் புணர் குறிவாய்த்து களவும் கை மிக அலர்ந்தன்று அன்னையும் உட்கொண்டு ஓவாள் காக்கும் பின் பெரிது இவன் உறைபு எவனோ அழியல் என்று அருளி ஆடு நடை பொலிந்த புகர்ச்சியின் நாடுகொள் அள்ளனை பணித் அதியன் பின்றை வள் உயிர் மாக்கினை கண் அவிந்தாங்கு மலை கவின் அழிந்த கனை கடற்று அருஞ் சுரம் வெய்யமன்ற நின் வை எயிறு உணீஇய தண் மழை ஒரு நாள் தலையுக ஒள்நுதல் ஒல்கு இயல் அரிவை நின்னொடு செல்கம் சில் நாளான்றனை என பல் நாள் உலைவில் உள்ளமுடு வினை வலி ஒரீஇ எல்லாம் பெறும் பிறிதாக ஒடாது. நல்வேற் பாணன் நல் நாட்டு உள்ளதை வாள் கண் வானத்து என்றுள் நீள் இடை ஆள்கொல் யானை அதற் பார்த்து அல்கும் சோலை அத்தம் மாலை போகி ஒழியச் சென்றோர் மன்ற பழியவன் ஆம்கொல் நோய் தரு பாலே. தோழி! என் காதலர் என்னிடம், வெண்மையான மணல் திட்டுக்கள் உயர்ந்த பொன்மயமான மாடங்களை உடைய நெடிய இல்லத்தில் நெருக்கமான இருள் சூழ்ந்த இரவில் நாம் சந்திக்கும் களவொழுக்கம் அதிகமாகிவிட்டது. அதுமட்டுமின்றி அன்னையும் சந்தேகப்பட்டு இடைவிடாது காக்கிறாள். ஆகையால் இங்கு நாம் இனி இருப்பது சரியல்ல. அவளோ மிகவும் பரிதாபத்திற்குரியவள் என்று கூறினார். மேலும், ஆடுகின்ற நடை உடைய யானைகள் திரியும் புகர்ச்சியின் நாட்டை போரில் வென்று அதியமானுக்கு கப்பம் கட்டும்படி செய்தவன் நீ. அவனுடைய வீரர்கள் போரில் இறந்ததால் பெரிய கிணைப்பறை முழக்கம் நின்றாற்போல் மலையின் அழகு அழிந்த ஒலிக்கும் அருஞ்சுரத்தின் வெம்மை கொடியது. உன் அழகிய பற்கள் வாடாதபடி ஒரு நாள் குளிர்ச்சியான மழை பெய்யும். ஒளி பொருந்திய நெற்றியும் மென்மையான நடையும் உடைய பெண்ணே! நாம் இருவரும் செல்வோம். சில நாட்களாவது பொறுத்துக்கொள் என்று பலமுறை கூறினார். மனம் தளராமல் முயற்சியுடன் எல்லாவற்றையும் பெரிதாக மாற்றிக் கொண்டு வடக்கே நல்ல வேலை உடைய பாணனின் நல்ல நாட்டில் உள்ள வாள் போன்ற கண்களையுடைய வானத்தில் கதிரவன் மறையும் நீண்ட வழியில் ஆட்கொல்லும் யானைகள் நடமாடும் பாதையை பார்த்து தங்கும் சோலைகள் உள்ள வழியில் மாலை நேரத்தில் சென்று விட்டார்.
நோய்தரும் துன்பம் என்ன ஆகுமோ? அதாவது அவர் பிரிந்து சென்றதால் ஏற்படும் துன்பத்தை எப்படி தாங்குவது என்று தலைவி கவலைப்படுகிறாள். தலைவியின் காதலர் அவளை விட்டு பிரிய நேர்ந்த சூழலை தோழியிடம் விவரிக்கிறாள். தலைவியின் காதலை ஊரார் பேசுகின்றனர். தாய் அவளைக் காக்கிறாள். காதலன் அவளை பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறான். அவன் வட திசை நோக்கி பயணிக்கிறான். செல்லும் வழியில் யானைகள் நடமாடும் சோலைகள் உள்ளன. தலைவியை பிரிந்து செல்லும் காதலனின் நிலையை நினைத்து தோழி வருந்துகிறாள். இந்த பிரிவால் ஏற்படும் பழி அவளை சேருமா என்று கலங்குகிறாள்.